Welcome to our channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறோம். அதுக்கு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. இது கூழ், இது வந்து மொச்சக்கொட்டை, கருவாடு, காயெல்லாம் போட்டு சூப்பராக குழம்பு. இது வந்து ஒயிட் ரைஸு, வெள்ளை சாதத்துக்கு பருப்பு நெய், முட்டை இலையில வச்சாச்சு. இது அப்புறம் இது உள்ளவும் இருக்குது, ரைஸ் குக்கர்லேயும் இதுலேயும் இருக்குது, இலையிலையும் வச்சாச்சு. இது வந்து மட்டன், சூப்பரான மட்டன் குழம்பு, அருமையான மட்டன் குழம்பு. முருங்கைக்கீரை பொரியல். அப்புறம் வந்து சிக்கனும் ஃபிஷ்ஷும் என் பையன் எடுத்துகிட்டு வரான், அதை வச்சு கும்பிடணும். மிச்சம் எல்லாம் வச்சுட்டோம் ரெடியாக. நாங்கள் இன்றைக்கி நாங்கள் கூழ் ஊற்றி முடிச்சுட்டு போகிறோம். நீங்களும் எல்லோரும் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
நல்லா போட்டு டஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு அமுக்கிட்டாங்க. தராங்களா?
சிக்கன் குழம்பு இது.